எப்படி இருக்குன்னு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வச்ச செடி. இந்த செடியில் என்ன ஒரு டேஞ்சர்னா பாருங்கள். வீடியோ எடுத்து அமுச்சு விட்ருந்தேன் உங்களுக்கு, அந்த தக்காளி செடி கொடுத்தேன் உங்களுக்கு. அப்புறமேட்டு வந்து மறுபடியும் அது வந்து அந்த காசு வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி முந்தா நேற்று வந்து மருந்து அடிச்சு விட்ருக்குறாங்க. எல்லாம் அதிகமாக கீரை முள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வந்துருச்சு. அந்த கீரை முள்ளுக்குமே வந்து ஒரு வழி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் வந்து கீரை முள் இருக்குது, ஒரு பக்கம் வந்து இந்த கீரை இருக்குது, அந்தாண்ட வந்து வெறும் இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, கோரப்பில்லு. ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. 3 மருந்து வாங்கிட்டு வந்து அடித்தாதான் வந்து நம்ம காட்டுக்கு போதுமாட்டம் இருக்குது. ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய காட்டுக்கு களைக்கொல்லி அடித்தாச்சுங்க நண்பர்களே. இந்த கீரை முள்ளுக்கு எல்லாத்துக்குமே வந்து களைக்கொல்லி அடித்தாச்சு. எல்லா செடியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வாட தொடங்கிருச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் செடி. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வச்ச செடி, இதெல்லாம் பொல போகாத செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட ஒரு பாகம் வந்து நல்ல செடியாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. பாருங்கள் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. எல்லா செடியும் வந்து வச்சது வச்சபடியாக வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட ஒரு 3 கால் வந்து சிவன் செடி வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாகவுமே தலைவுலேருந்து தலை வரைக்கும். மீதி எல்லாமே வந்து மறுபடியும் இப்போ வச்சு விட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று முந்தா நேற்று 2 நாள் நான் வரல காட்டுக்கு. 2 நாளில் வந்து பூராவுமே பொலச்செடி வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து அந்த நோவு அது ஏதோ ஒரு இது சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் வீடியோ எடுத்து அமுச்சு விட்ருந்தேன் உங்களுக்கு, அந்த தக்காளி செடி கொடுத்தேன் உங்களுக்கு. அப்புறமேட்டு வந்து மறுபடியும் அது வந்து அந்த காசு வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாட்டம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது தெரியல. எப்படியும் வந்து நம்மளுக்கு அந்த செடிக்கான காசு எதுவுமே வந்து நம்ம இதிலேருந்து போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே வந்து தந்துடுறேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு செடி போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் எங்கே செடி இருக்குது, எங்கே தக்காளி செடி இருக்குது அப்படிங்கிறதே தெரியல. இந்நேரம் வந்துருந்துச்சுன்னா இந்த செடி போகத்தில் வந்திருக்கும் எல்லாமே. இப்போ தான் மறுபடியும் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் வர செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வரும். இதெல்லாம் நேற்று தண்ணி விட்டு நேற்றே வந்து வச்சாச்சு. இருக்கிற செடி நேற்று வச்சுட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். முந்தா நேற்று வந்து மருந்து அடிச்சு விட்ருக்குறாங்க. நேற்று எல்லாம் செடி வச்சது இது எல்லாம் அதிகமாக கீரை முள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வந்துருச்சு. அந்த கீரை முள்ளுக்குமே வந்து ஒரு வழி பண்ணியாச்சு. இந்த இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோரைக்கு தான் வந்து மருந்து வாங்கிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். இதுக்கும் சேர்ந்து அதிலே கலந்து விட்டுருந்தா ஒரே முட்டுக்கா அடிச்சு விட்டா போயிருந்திருக்கும். எதனால் அடிக்கலை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இதுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கோரையெல்லாம் எதுவும் போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போகாட்டி இருந்தால் கூட பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கீரை முள்ளையை வந்து நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா அதே போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோரை கூட வந்து நம்ம இது விட்டு ஓட்டி அதுக்கப்புறமேட்டு வந்து செடி பக்கத்தில் கொத்தி விட்டுடலாம். ஓரளவு வந்துருச்சுன்னா எல்லாம் செடி பக்கத்தில் கொத்தி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் செடியெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. ஃபஸ்ட்டு வச்ச செடி இப்போ வச்ச செடியெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்க்கவே மனசே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா கஷ்டப்பட்டு வச்சாங்க. அப்புறம் மறுபடியும் இந்த காட்டிலே மறுபடியும் ரெண்டாவது போகவும் செடி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாண்ட வந்து சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் போல போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கோரை அதிகமாக இருக்கிறதுனால எங்கே செடி இருக்குது எங்கே கோரை இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது இருக்குது. பாருங்கள், செடி இருக்கிறதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னுட்டு. இந்த கோரை அப்படியே விட்டுட்டாலும் அதில் இருக்கிற இதெல்லாம் வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த கோரைக்கு ஏதோ ஒரு மருந்து அடிச்சுட்டா வந்து பரவாயில்லை, இல்லைன்னா வந்து ஓட்டிட்டுருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 4-5 நாள் பார்த்துட்டு ஓரளவு செடி நல்லா வந்துருச்சுன்னா ஒரு பக்கத்தில் இருந்து ஓட்டிகிட்டு வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோரையெல்லாம் வந்து ஓரளவு அழிச்சிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கும் பரவாயில்லை. காட்டில் நேற்றெல்லாம் தண்ணி எடுத்து விட்ருப்பாங்களாட்டம் இருக்குது. நேற்று தண்ணி எடுத்து விட்ருப்பாங்க, முந்தா நேற்று எடுத்து விட்ருக்க மாட்டாங்க. ஏன்னா தண்ணி ஒரு 12 மணி நேரம் வரைக்கும் அந்த மருந்து அடித்ததுக்கு வரக்கூடாது. மழை வந்துருச்சுன்னாலும் அதுவும் போயிடும். எப்படியோ நேற்று முந்தா நேற்று மழை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மோடம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை மோடம் வந்து தினமுமே கட்டுது, ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. காலங்காத்தால 6 மணிக்கு ஜடி மோடம் மாதிரி போட்டுக்கிட்டு ஜடி ஒவ்வொரு தூரலாக வந்து உளுந்துட்டு கிடக்குது. இன்னுமே வந்து அப்படித்தான் இருக்குது. இந்த செடி வச்சதுலேருந்து கரெக்டாக வந்து மழையும் வரக்கூடாதுன்னு நினச்சோம், மழையும் வந்துச்சு. அதுக்கப்புறம் வெயிலே அடிக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 10-15 நாளாகவே வந்து முன்ன மாதிரி வெயில் அடிக்கிறதும் இல்லை. அதனாலையும் செடி கொஞ்சம் இது போல் அதிகமாக போயிடுச்சு. வெயில் அடித்து ஓரளவு மழை வந்துருச்சுன்னா கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருக்கும். அதே மாதிரி செடியும் வந்து ஓரளவு இந்த செடி கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா வயசான செடி கொடுத்துட்டாங்க, ரொம்ப நாள் செடி. அதனால வந்து எல்லாம் பொல போயிடுச்சு. இதெல்லாம் நேற்று வச்ச செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்து கோரை நம்ம செடி பக்கத்தில் பிடுங்கினா கூட பரவாயில்லை தான். இதெல்லாம் பிடுங்கணுன்னாலும் பிடுங்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 2 ஏக்கரை ஃபுல்லாக வந்து பிடுங்கி போட முடியாது. இதெல்லாம் நேற்றே வந்து ஒரு 6-7 பேர் வச்சு ஒட்டுக்கா வந்து வச்சு விட்டாங்க. இந்தாண்ட சைடுமே வந்து வச்சு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயுமே வந்து அரவாசி போகம் நல்ல செடி வச்சுருக்கிறாங்க. அரவாசி போகம் வந்து இந்த பழைய செடியே தான் வந்து வச்சுருக்காங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஓரளவு தான், ஓரளவு போயிருந்தால் பரவாயில்லை. எல்லாம் அப்படி இப்படியே கொத்து கொத்தாக போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தளவுலேருந்து அந்த தலை வரைக்கும் ஒரு கால் இருக்குது. அந்த காலில் மொத்தமாகவே ஒரு 10 செடி தான் இருக்கும். 300 செடி இருக்கிற இடத்துல மொத்தமாகவே வந்து 10 செடி தான் இருக்குது. எல்லாமே வந்து செத்து போச்சு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றுக்க முடியல. இந்த நடுவில் போய் பார்த்தா அந்த செடி ஒவ்வொன்றும் பொழைச்சிருக்கிறத செடியை போய் பார்த்தா எத்தத்தை சோடு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்நேரம் ஓட்டியிருந்தோம் அப்படின்னா, ஓட்டி ஒரு கொத்தி போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த செடிங்கெல்லாம் நல்லா சூப்பராக வந்திருக்கும். இந்தாண்ட உங்களுக்கு காட்டுறேன் செடி இருக்கிற இடத்துல. இதெல்லாம் மறுபடியும் பொல செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த செடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வச்ச செடி. இந்த செடியில் என்ன ஒரு டேஞ்சர்னா பாருங்கள், இது அப்படி பண்ணால், இது அப்படியே பண்ணாவே அப்படியே வந்து அப்படியே நுணுங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ இலை மாதிரி இல்லை, பேப்பர் மாதிரி இருக்குது. இந்த தண்ணி கட்டினத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள், இந்த இலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. இந்த மாதிரி இலை வந்து இப்படி காஞ்ச கருவாடு மாதிரி ஆகி போயிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கவே. இந்த மாதிரி இலை எப்பயுமே நம்ம பார்த்ததில்ல. தக்காளியுமே வந்து புது ரக செடி அப்படின்னு சொல்லி தான் தந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன புது ரக செடி அப்படிங்கிறது தெரியல. அவங்களே கொடுத்து டெஸ்ட்டு பண்ணி பார்த்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருந்து நம்மளை வந்து இப்படி பண்ணி கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிறது தான் வந்து இது பண்ண முடியல.
தக்காளி வைக்காமல் இருந்ததே இல்லை. வருஷத்துக்கு எப்படியோ ஒரு வெள்ளாமை வந்து தக்காளி வச்சிருவோம். எப்பயும் இந்த மாதிரி ஏமாந்ததில்லை, இந்த வாட்டியும் ஏமாறல. கரெக்டாக காசு வசூல் பண்ணியாச்சு. இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு வச்ச செடியே வந்து நல்லா வரல அப்படிங்கிறது தான் கொஞ்சம் இதாயிருச்சு. இது 10-15 நாளுக்கு பக்கமாக வேஸ்ட் ஆயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பைப்பு போட்டாங்க, இல்லைன்னா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மறுபடியும் வச்சுருந்துருக்கலாம். அந்த பைப்பு போட்டதுனால எதுவுமே பண்ண முடியல, அப்படியே இருக்கிற மாதிரியே வச்சு விட்டுட்டோம். இதுக்கப்புறம் இதுவுமே வந்து பாருங்கள், கீரை முள்ளும் இல்லை, இது வேறு கீரை ஆட்டம் இருக்குது. இந்த கீரை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் விற்றா கூட நல்ல விலைக்கு போகுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கீரை ஆட்டம் இருக்குது, அதனால இந்த கீரையை வந்து அவங்களும் பறிச்சிருக்கிறாங்க. பறிக்கிற வரைக்கும் மீதியெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த கீரையுமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கீரை முள் கிடையாது, இது வந்து வேற கீரை. இது வந்து சாப்பிட்ற கீரைன்னு நினைக்கிறேன். அந்த சாப்பிட்ற கீரை இதுக்கு தனியாக வந்து மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும் மாட்டம் இருக்குது. ஒரு பக்கம் வந்து கீரை முள் இருக்குது, ஒரு பக்கம் வந்து இந்த கீரை இருக்குது. அந்தாண்ட வந்து வெறும் இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, கோரப்பில்லு. ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. 3 மருந்து வாங்கிட்டு வந்து அடித்தாதான் வந்து நம்ம காட்டுக்கு போதுமாட்டம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், செடி பக்கத்தில் நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டு தான் வந்து செடி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் சீக்கிரமாக முளைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இப்போ வந்து அந்தாண்ட சைடு எருவு கொட்டியிருக்கிறாங்க. இந்தாண்ட சைடு தான் போன போகம் எருவு கொட்டியிருந்தாங்க. இப்போ வந்து அந்தாண்ட சைடு வந்து எருவு கொட்டியிருக்கிறதுனால வந்து அதுவுமே ஒரு காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து அந்தாண்ட தான் போயிருக்கணும், இந்தாண்ட போயிருக்கக்கூடாது செடி. ஏன்னா இது வந்து போன போகம் கொட்டின எருவு. அந்த போகம் கொட்டியிருந்தால் எருவுக்கு வந்து சுட்டுருச்சு அப்படின்னு நினச்சா கூட இந்தாண்ட எதுக்கு வந்து அந்த செடி செத்து போச்சு அப்படிங்கிறது தான் வந்து இதாக இருக்குது. செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபால்ட்டு. இதுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போட்டோம் இதில் வந்து எருவு. இதில் வந்து இப்போ போட்டு இந்த வெள்ளாமைக்கு தான் வந்து போட்டிருந்தோம். இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த செடியில் தான் வந்து ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிறது. இதெல்லாம் நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் களைக்கொல்லி அடிச்சு விட்டாங்க. முந்தா நேற்று தான் அடிச்சு விட்டாங்க. நேற்று வந்து செடி மறுபடியும் வச்சுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அறுவடை பண்ணிவிட்டு இதுக்கப்புறமேட்டு வந்து இந்த சின்ன கலப்பை வண்டியில் ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் செடிகள் பக்கத்தில் வந்து கொத்தி விட்டுருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஓரளவு செடி பெருசு ஆகணும். பெருசு ஏதோ ஒரு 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 அடியாவது வந்தால் தான் வந்து மேலே வந்து கொத்துறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா செடி வந்து அமுங்கி அப்படியே செத்து போயிடும். இதெல்லாம் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும். இந்த காட்டை பார்த்தாவே எங்கே தக்காளி செடி இருக்குது, எங்கே பைப் இருக்குதுன்னே முதல்ல தெரியல, அப்படி இருக்குது. எந்த போகமும் இந்த மாதிரி வந்து கீரை முள், இந்த மாதிரி வந்து கோரை, இந்த மாதிரி வந்ததே இல்லை. இந்த போகம் தான் வந்து அதிகமாக வந்து வந்திருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு இந்த கீரை முள்ளுமே வந்து பாருங்கள், அப்படி அப்படியே சுருங்கி போயிடுச்சு. இதுக்கப்புறம் நாளைக்கு நாளா நாளைக்கெல்லாம் அப்படியே காஞ்சி போயிடும்.
இதெல்லாம் ஓரளவு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கீரைக்கும் கீரை முள்ளுக்கும் அந்த கோரைக்கும் இதுக்கும் தான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவ்வளோதான் நண்பர்களே. இந்தாண்ட வச்செல்லாம் செடி ஒன்று கூட தப்பி எல்லாமே வந்து வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், செடியெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. அதுலேயும் ஒவ்வொரு செடி போணுச்சு, போகலைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவ்வளோவா பொல போகலை, வச்சது வச்சபடியே இருக்குது. அந்தாண்டியும் அந்தாண்டியும் தான் வந்து நிறையா பொல போயிருச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.